ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சிக்கன் பொடி, ஒரு கறி மசால் பொடியை மட்டும் வச்சு ஒரு முட்டை பொடி மாஸ் தாங்க பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் இப்போ சாதம் வச்சுட்டு திடீர்னு என்ன குழம்பு வைக்கணும்னு ஒரே யோசனையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணி நீங்கள் சாதத்தில் பெரட்டி சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம சேனலில் வந்து ஒரு மூணு முட்டையை வச்சு, அதாவது குழம்பு இல்லை திடீர்னு நம்ம ஏதாவது போட்டு டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு சாப்பிடணும், சாதம் மட்டும் இருக்குன்னா நீங்கள் இந்த டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு முட்டை உடச்சி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா நிறையா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை முட்டையை இதோட ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு கிளறு மட்டும் லைட்டாக கிளறி விட்டுட்டு அப்படியே எடு கரண்டி எடுத்துருங்க. ரொம்ப போட்டு இது பண்ண வேணாம். அப்போ தான் முட்டை வந்து ரொம்ப இது பண்ணிங்கன்னா முட்டை வந்து உதிரி உதிரியாக வராது. இப்படியே வச்சிடலாம் ஒரு ரெண்டு செகண்டு. இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து இதுக்கு வந்து பொடின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீங்கள் எந்த சிக்கன் பொடி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நான் நவீன் சிக்கன் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். கறி மசால் பொடி வந்து கருணாநிதி கறி மசால் பொடி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை இதில் கொட்டிடலாங்க. கொட்டிட்டு இப்போ வந்து சிக்கன் பொடியிலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போதான் சுவையை கூட்டி கொடுக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இதை நல்லா கிளறிக்கலாம். காரம் வேணுங்கிறவங்க சிக்கன் பொடி வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. சிக்கன் பொடியை வச்சு ஒரு முட்டை பொடி மாஸ் தாங்க பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எந்த ஒரு சைடிஷுமே இல்லாமல் சூப்பராக சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். கஞ்சி இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.